அனைவருமே அது உழைப்பாக, நேரமாக, அறிவாக, பணமாக கொடுக்கின்ற இடத்தில் இருக்கும்போது மகிழ்ச்சி குறையவே குறையாது. சரி, ஒரே ஒரு கேள்வியுடன் நான் கேட்டுவிட்டு முடிக்கின்றேன். கொடுப்பதில் மகிழ்ச்சி என்றால் அதை விட பல மடங்கு எது மகிழ்ச்சியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்க பார்க்கலாம். கனக சபையே கேட்கறேன் சார், நீங்க அப்பதான் கிளாஸ்ல கேஸ் எடுக்க கிளாஸ் எடுக்க இப்போ கேள்வி கேட்கறீங்களா சார்?
இப்போ கொஸ்டின்
ஸோ கொடுப்பதில் மகிழ்ச்சி, அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எதுல இருக்குன்னு நினைக்கிறேன் சுரேஷ்?
அன்பை வாங்குவது
வாங்குற இடத்துக்கே போயிடாதீங்க. வாங்குற இடத்துக்கு போனா நீங்க ஏமாந்துருவீங்க. உங்களுக்கு சொன்ன கருத்து அனைத்திற்கும் காரணம் எதிர்பார்ப்பு, ஏமாற்றம், ஏக்கம், கவலை உங்களை கொண்டு விடும்.
இல்ல சார், கண்டென்ட். திருப்தி திருப்தி
ஸோ கொடுத்துக்கிட்டே இருங்க.
திருப்தி சார், திருப்தி திருப்தி.
திருப்தி, very good.
Deserve person, deserve person யாருக்கு கொடுக்கிறோமோ அவங்க.
சரி, கரெக்டா சொல்றவங்களுக்கு நான் வந்து என் பையில இருந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னா கரெக்டா டக்குன்னு தூங்குறவங்கள எழுந்துட்டாங்க.
உங்களுக்கு சேவ் ஆயிடும் ஆயிரம் ரூபாய்.
இப்பதான் கேள்வி நான் கேட்கறேன் மத்தியானம்
விட்டு
யாருக்கு இல்ல, யாருக்கு யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்கணும்.
ஒன்றுமில்லை. ஒண்ணு கொடுப்பதில் மகிழ்ச்சி,
யாருக்கு தேவையோ அவங்களுக்கு கொடுக்கணும்.
கொடுப்பதில் மகிழ்ச்சி,
அதுதான் இம்பார்ட்டன்ட்.
அதை விட பல மடங்கு மகிழ்ச்சி எது என்று கேட்கின்றேன்.
கொடுக்கறது தவிர்த்து.
அதெல்லாம் நீங்க வந்து கேட்கறாரு. அப்படியே கேட்டா ஆன்சர் சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கினான்னு பாக்குறாங்க. இது வரைக்கும் சும்மா இருந்த அம்மா பார்த்தீங்களா? இல்ல தமாஷுக்காக சொல்றேன்.
சார், அதுதான் அல்டிமேட். அதுக்கு மேல there is no other.
இல்ல இல்ல கொடுத்த வாங்கினவரோட முகத்தை மகிழ்ச்சி,
வாங்குறவர் வா- வாங்கினவர் வாழ்த்துறது சார்.
அதான் கொடுக்க மகிழ்ச்சி ஆயிடுறாங்க.
அதை பார்த்து நம்ம மகிழ்ச்சி.
வாங்குறவர் வாழ்த்தும் போது இன்னொரு மகிழ்ச்சி.
வேலை
சரி, அதை விட ஒரு கேள்வி, இது பதில் சொல்றது ஒரு கேள்வியோட கேட்கிறேன். மனிதன் என்ற ஒருவன் கண்ணாடி என்று ஒன்று கண்டுபிடிக்கவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். யோசிச்சு பார்த்தீங்க யாராவது? உன் மூஞ்சி அழகு மூக்கு மூடி யாருக்குமே தெரியாது. நம்ம வாட்டி பிறப்ப வாழ்ந்து நம்ம போய் என்னை பார்த்து கனகசாமி சொல்லுங்க சார், உன் மூஞ்செல்லாம் நல்லா மூக்காரு சொன்னாலுமே தெரியாது இல்லை.
கரெக்ட்.
அது விட்டு அது ஒண்ணு. ஒரே ரிக்வஸ்ட், அனைவரும் உறவினர்கள் காலையில கண்ணாடியை பார்க்கும் முதல் தடவை ஒரு தடவை சிரிச்சு பாருங்க, உங்க முகம் அழகாக தெரியும். கண்ணாடி பார்க்கும்போது தான் விரோதி பார்க்குறேன், அது வந்து ஷேவ் பண்ணும்போது பார்க்கணும். எல்லாம் பல்லு வளர்க்குறது அந்த போர்க்களமே நடக்குது. ரசிக்க வேண்டாம், உங்களுக்கு செய்யறது வந்து ரசிக்காம இருக்கக்கூடாது. சரி, இப்படின்னா கேள்வி இப்ப கடைசியா என்ன சொல்லணும் இப்போ? சரி, வந்துடலாமா அதுக்கு? ஓகே.
ஆயிரம் ரூபாய் சேஃப்.
ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு தான், யாருக்கும் இல்ல.
நீங்க சொல்ல சரி சொல்லிட்டுமா?
தெரியலையே பதில்.
நாங்க சுரேஷ் சொல்லிட்டோம்.
அவர் அதனால தான் அப்படி கேட்டாரு.
கொடுப்பதில் மகிழ்ச்சி, பல மடங்கு மகிழ்ச்சி, விட்டு கொடுப்பதில் மகிழ்ச்சி.
ஆ
அந்த விட்டு கொடுக்கின்ற பக்குவம் இல்லாததுனால்தான் கணவன் மனைவி உறவுகள், சுற்றங்கள், நாடுகள் அனைத்தும் அழிந்து கொண்டு இருப்பதற்கு காரணம் ஒண்ணு இல்லாம போச்சுன்னா போதும், இதுல என்ன இருக்குது வாழ்க்கை?
Acceptance. Yes.
So அந்த சாரின்னு சொல்ல மாட்டாங்க, எப்படி போனாலும் சரி, எதை பத்தி பரவாயில்லை. நான் சுரேஷிடம் ஒரு கேள்வி கேட்டு நான் அமர வேண்டும்.
மாட்டினாரு.
நம்மளுடைய டைரக்ஷன் அங்க போயிடுச்சு.
அப்படி இல்லை, அது இல்லை. என்ன தெரியுமா, இவெல்லாம்
அதிகம் ஆயிரம் ரூபாய்.
பதில் சொன்ன ஆயிரம் ரூபாய், பதில் சொன்ன ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன்.
சொன்னீங்க, நீங்க சொன்னீங்க அப்படி என்கிட்ட ரூபா வாங்கணும்னு முடிவு. நான் கட்டாயம் இந்த அரங்கத்துக்கு என்கிட்ட கொடுக்கறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, அது சந்தேகமே கிடையாது.
அவருக்கும் ஆயிரம் ரூபாய் சார்.
ஏன் மனம் ஒரு குரங்குன்னு சொன்னாங்க ஐயா?
தாவிட்டே
மாறிட்டே இருப்பார் சார்.
மனம் வந்து அலை பாய்ந்து கொண்டே இருக்கிறது.
அதே குரங்கை பத்தி சொல்லணும்.
குரங்கு வந்து ஒரு கிளையில இருந்து மறு கிளைக்கு
மன
அது அணில சொல்லிருக்கலாம்ல.
பாய்ந்து.
இல்ல, குரங்குல இருந்து தான் மனுஷன் வந்தான்.
அணில்
பத்தியா, எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் கூடிய இவங்கிட்டலாம் நான் நிறைய கத்துக்கிட்டு இருக்கேன்.
அவர் அவர்
சார், குரங்குல இருந்து தான் வந்தான். அதனாலதான்.
Very good. இப்படி பேசுற முன்னே குரங்குல இருந்து மனிதன் வந்துட்டாங்க, ஏன் குரங்கு முன்னே இருந்துகிட்டே இருக்குதுன்றாங்க. ஓகே, இந்த ரீசஸ் மங்கி என்பது ஆர்ஹெச். இந்த ஆர்ஹெச் மங்கிக்கு வந்து பிளஸ் அண்ட் மைனஸ் மட்டும்தான் பிளட் குரூப். அதான் எல்லாருக்கும் R H A positive B positive minus ஆர்ஹெச்ல இருந்து வந்தது. ஆனா மனிதன் தோன்றிய பொழுது முதல் முதலில் அவன் இருந்த குரூப் ஆரம்பத்தில் அறுபது லட்சம் ஏ மட்டும்தான் இருந்தது. அப்புறம் ஏபி, அப்புறம் ஓ, அந்த B A B A B O, கடைசியா வந்து ஓ. மறுபடியும் ஒரு லட்சம் மில்லியன் இயர்ஸ்க்கு அப்புறம் என்ன ஆகும் யாருக்குமே தெரியாது. சரி, ஒரு கேள்வி கேட்குறேன், பட் அந்த கேள்வி அப்படியே நிக்குது. எந்த பிளட் குரூப் வேணும்னு நீங்க தேர்ந்து, இப்போ நாலு குரூப் இருக்குது இல்ல, நம்மள எந்த குரூப் நல்லதுன்னு நினைக்கிறீங்க சுரேஷ்?
O positive.
O positive. ஒரு பெரிய கைத்தட்டல். ஏனெனில் அந்த குரூப் இருக்கும் யூனிவர்சல் டோனர் அர்த்தம் சுரேஷ்.
B positive.
Very good. அதை விட சொக்கம் ஏற்றுக்க மாட்டேன். அனைவரும் பி பாசிட்டிவாக மாற வேண்டும். பி பாசிட்டிவ் ரத்த குறிப்பில் அல்ல, அவர் சுரேஷ் சொன்ன பி பாசிட்டிவ் என்ற மனநிலையில் வந்துவிட்டார்.
ரத்த குரூப் இல்ல.
சொக்கலிங்கத்துக்கு நூறு வருடம் வர வேண்டாம். ஓகே.